செல்போனில் படம் பார்ப்பது, டிவி பார்ப்பது, மெகா சீரியல், சினிமா, கண் கண்ட எல்லாவற்றையும் பார்க்கிறோம். என்றாவது கண்கள் திருப்தி அடைகிறதா? இது எனக்கு போதும், ஆஹா இன்னைக்கு திருப்தியாக இருக்கிறது என்று என்றாவது பார்த்து நினைக்கிறோமா? இல்லை, இன்னும் இன்னும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும். நம் கண்கள் திருப்தி அடையவே அடையாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு, இந்த உலகத்திலிருந்து பரலோகத்திற்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மரணம் என்பது ஒரு சிறு பயணம். ஒரு சில நிமிடங்களில் நாம் அதை சென்று விடுகிறோம். ஒரு பயணம் என்று சொல்லும் போது அங்கு மரணம் என்ற வார்த்தை மறைந்து விடுகிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் ஐந்தாம் அதிகாரம். குற்ற நிவாரண பலியை குறித்து கடந்த செய்தியில் தியானித்தோம். இந்த வேத பகுதியை அதன் தொடர்ச்சியாக தியானிக்கலாம். ஒரு மனிதன் ஆணையிட்டதை கேட்டும் சாட்சி சொல்லாமல் இருப்பது ஒரு குற்றம், அது அக்கிரமம் என்று தியானித்தோம். குற்ற நிவாரண பலிக்கு இறந்த மிருகங்களை தொடுவது அல்லது அந்த மிருகங்களை தொட்டவர்களை தொடுவது போன்றவை குற்றமாகவும் தீட்டாகவும் எண்ணப்படுகிறது. இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அதனால் நம்முடைய சரீரமும் நம்முடைய மனதும் பாதிக்கப்படும் என்பது கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. இதுவும் குற்றமாக எண்ணப்படுகிறது. அடுத்தது மனம் பதறி ஆணையிடுவது. இவை இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த மூன்றாவது காரியமாக பதறி ஆணையிடுதல். நாம் ஒரு காரியத்தை நாம் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு சூழ்நிலையின் நிமித்தமாகவோ அறிந்தோ அறியாமலோ எப்படி செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் குற்றம் குற்றம்தான். கர்த்தர் வந்து இந்த காரியத்தை மனம் பதறி ஆணையிடுவது, ஒரு தவறான ஒரு ஆணை இட்டுவிட்டு பின்பு ஐயோ நான் சத்தியம் செய்து விட்டேனே, இப்படி நடந்து விட்டதே என்று வருத்தப்பட்டார், அதுவும் குற்றமாக எண்ணப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களும் மனம் திரும்பி கர்த்தருக்கு பலியிடும் போது அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு என்ன பலியிடும் முறைமையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு வெள்ளாட்டு கடா அல்லது ஆட்டுக்கடா கர்த்தருடைய தேவாலயத்தில் வந்து அதை பலி கொடுக்க வேண்டும். தகன பலிபீடத்தின் அடியில் அந்த மிருகம் கொல்லப்பட்டு பலி கொடுக்கப்பட வேண்டும். தகன பலியாக அவை செலுத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் நியமித்திருக்கிறார். அல்லது அந்த ஆடையோ வெள்ளாடையோ எடுத்துக்கொண்டு வர அவர்களுக்கு வசதி இல்லாதிருந்தால் அவர்கள் காட்டு புறாவையோ அல்லது புறா குஞ்சுகளையோ இரண்டை எடுத்து வந்து இரண்டை கொண்டு வந்து கர்த்தருக்கு தகன பலியாக செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தப்படும் போது அந்த பலியை ஆசாரியரிடத்தில் கொண்டு வர வேண்டும். ஆசாரியர் அதை பலியாக ஒப்பு கொடுப்பார், தகன பலியாக செலுத்துவார் கர்த்தருக்கு முன்பாக. அப்பொழுது அந்த மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படும். அல்லது அந்த இரண்டு புறாக்களையோ இரண்டு புறா குஞ்சுகளையோ கொண்டு வர அவர்களுக்கு வசதி இல்லாதிருந்தால் அவர்கள் மெல்லிய மாவு, அதாவது மைதா மாவு அந்த காலத்தில் கொண்டு வர சொல்லி அதை தகன பலியாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து எண்ணெயும் தூபவர்க்கமும் இடாமல் அதை பலியாக கர்த்தருடைய பலிபீடத்தில் தகனித்து மிச்சம் உள்ளதை போஜன பலியாக ஆசாரியர்களை சேரும். அது இப்படியாக கர்த்தர் இந்த நியமங்களை கடைபிடிக்க சொன்னார். ஒரு மனிதன் செய்கிற குற்றமான பாவத்திற்கு, அக்கிரமத்திற்கு, தீட்டு, குற்றம் போன்ற காரியங்களுக்கு கர்த்தர் இப்படியாக குற்ற நிவாரண பலியை கட்டளையிட்டிருக்கிறார். பரிசுத்தமானதில் குற்றம், அதாவது கர்த்தருடைய காணிக்கையை தொடுவது, கர்த்தருடைய பொருள்களை தேவாலயத்தில் திருச்சபையில் இன்று இன்றைய நிலையில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், இன்றைய நிலைக்கு ஏற்றபடி சொல்ல வேண்டிய, இந்த காலத்திற்கு ஏற்றபடி சொல்ல வேண்டும் என்றால், திருச்சபையின் காரியங்கள், கர்த்தருடைய ஊழியத்தின் பணத்தையோ பொருளையோ அல்லது திருச்சபையின் பணத்தையோ பொருளையோ அதை வந்து அசுத்தமாக்கி விட்டால், அதாவது தீட்டுப்படும்படி செய்துவிட்டால், அதை எடுத்துக்கொண்டால் அல்லது அபகரித்து கொண்டால், அதை தவறாக பயன்படுத்தி விட்டால் அப்படிப்பட்டவர்கள் குற்றம் உள்ளவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி கர்த்தருடைய பரிசுத்தமான காணிக்கைகளை தொட்டால், கர்த்தருடைய பரிசுத்தமான பொருட்களை நாம் அபகரித்து கொண்டால் அது பாவம் என்று நாம் உணர்ந்து கொண்டு மனம் திரும்பினால் கர்த்தருக்கு ஆட்டுக்கடாவை பலி கொடுக்க வேண்டும். நாம் திருடிய அல்லது கர்த்தருடைய பொருளை அபகரித்த அந்த பொருளின் மதிப்போடு ஐந்தில் ஒரு பங்கை சேர்த்து இருபது சதவீதத்தை சேர்த்து தண்டனையாக நாம் அதை திருப்பி கொடுக்க வேண்டும். ஆட்டுக்கடாவையும் பலி கொடுக்க வேண்டும். மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். இப்படி செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த காலத்திற்கு ஏற்றபடி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு திருச்சபையில் போதகர் இருக்கிறார். அவர் கர்த்தருடைய காணிக்கை பணத்தில் ஒரு லட்சம் ரூபாயை திருடி விட்டார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு உதாரணத்திற்காக அவர் எடுத்துக்கொண்டார், தன்னுடைய சுய செலவுக்காக அவர் திருடி கொண்டார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் எடுத்து விட்டார், செலவு செய்து விட்டார். ஆனால் அதன் பின்பு அவர் மனசாட்சியால் குத்தப்படுகிறார். ஐயோ, கர்த்தருடைய காணிக்கையை நாம் தொட்டு விட்டோமே, கர்த்தருடைய பரிசுத்தமானதை தொட்டு விட்டோமே என்று மனம் நொந்து ஐயோ என் பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று மனம் பதறினால், மனம் வேதனைப்பட்டால், கர்த்தர் அதற்கு பாவ நிவாரணம், மனம் திரும்பி விட்டால், தான் செய்தது குற்றம் என்பதை உணர்ந்து கொண்ட பின்பு மனம் திரும்பி விட்டால் நான் எப்படியாவது இதற்கு பரிகாரம் தேட வேண்டும் என்று அந்த போதகர் நினைத்தால் உடனே அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர் அந்த ஒரு லட்சம் ரூபாயோடு மேலும் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை செலுத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயாக சேர்த்து அதை திருச்சபைக்கு கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆட்டுக்கடா அல்லது வெள்ளாட்டுக்கடாவை பலியாக கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு இருபதாயிரம் அல்லது ஐம்பதாயிரம் பணத்தை இதற்காக கொடுக்கலாம். இப்படி அவர் தம்முடைய மனம் திரும்பி அந்த பாவ நிவாரணத்தை செய்யும் போது கர்த்தரிடத்தில் ஸ்தோத்திர பலி செலுத்தி அவர் எடுத்துக்கொண்ட அந்த ஒரு லட்சம் பணத்தோடு இருபதாயிரம் ரூபாயையும் எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய சன்னதியில் சென்று மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு கர்த்தருக்கு முன்பாக ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அல்லேலூயா என்று கர்த்தருக்கு பலிகளை செலுத்தி என்னை மன்னியுங்கள் ஆண்டவரே என்று மன்னிப்பு கேட்டால் அந்த பணத்தையும் செலுத்தி விட வேண்டும், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தையும். அப்படி செய்தால் கர்த்தர் அந்த மனிதனை மன்னிப்பார். உண்மையாக மனம் திரும்பி இருந்தால், பொய்யாக சொன்னால் அல்ல, உண்மையாக அந்த மனம் திரும்புதல் அந்த இருதயத்தில் இருந்தால் கர்த்தர் மன்னித்து விடுவார். கர்த்தர் நமக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார், எந்த ஒரு பெண்ணையும் ஒரு ஆண் இச்சையோடு பார்க்க கூடாது, பார்த்தால் அது பாவம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்க இந்த கட்டளையை அறியாமல் ஒரு மனிதன் இன்னொரு பெண்ணை இச்சையோடு பார்த்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம், அது பாவம். அப்படிப்பட்ட கட்டளையை மீறியதினால் அந்த மனிதன் பாவம் செய்து விடுகிறார். பின்பு அந்த மனிதன் மனஸ்தாபப்பட்டு, ஆண்டவரே நான் இப்படி தவறு செய்து விட்டேனே, உம்முடைய கட்டளையை மீறி விட்டேனே, இந்த வசனம் இப்படி சொல்லுகிறதே, திருச்சபையில் போதிக்கிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை தெரிந்த பின்பு மனம் பதறி ஐயோ நான் இப்படி செய்து விட்டேனே என்று மனஸ்தாபப்பட்டால், தன் தவறை உணர்ந்து திருந்தி விட்டால் கர்த்தரிடத்தில் வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தி தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறதை அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் மன்னிப்பார். ஏனென்றால் பார்ப்பதே பாவம் என்பதை அந்த மனிதன் அறியவில்லை. கண்களால் பார்க்கத்தானே செய்கிறோம், சாதாரண தவறுதானே என்று நினைத்து கொண்டு செய்து விடுகிறார். பின்பு அந்த பாவத்தை உணர்ந்த பின்பு ஐயோ கண்களால் பார்ப்பதும் பாவமா என்பதை உணர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் உம்முடைய பிள்ளை, நான் இப்படி இருக்கக்கூடாதே என்று மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது, ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் போது, இந்த காலத்தில் ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும், அந்த காலத்தில் ஆட்டுக்கடாவை பலியாக செலுத்தினார்கள். அப்படி நாம் செய்யும் போது, இது ஒரு உதாரணத்திற்கு தான், கர்த்தருடைய எந்த கட்டளையை மீறி அப்படி தவறு செய்தாலும் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போது, நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் போது கர்த்தர் நம்மை மன்னிப்பார்.
இப்பொழுது நாம் இந்த செய்திகளில் கேட்ட அத்தனை காரியங்களும் குற்றமாக கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. இந்த குற்றங்களை செய்தவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இந்த குற்றங்களை சுமந்து கொண்டே வாழ்ந்துவிட்டு மரணம் வரைக்கும், முடிவு காலம் வரைக்கும் வாழ்ந்து விட்டால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் செல்ல முடியாது. நம்முடைய காலம் இந்த உலகத்தில் முடிவதற்குள் எல்லா காரியங்களிலும் நாம் அறிக்கை செய்து மனம் திரும்பி மன்னிப்பை பெற்றுவிட வேண்டும். அப்படி மன்னிப்பை பெற்று இருப்பவர்கள் தான் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போக முடியும். இந்த காலத்தில் மரணம் எந்த நேரத்தில் எப்படியும் வரலாம் அல்லவா? பலவித கொள்ளை நோய்கள், பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மிடத்தில் ஒரு குற்றமும் இல்லாதபடிக்கு நம் குற்றங்களை நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்லி இருக்கிற இந்த குற்றங்களை நாம் மனதில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து அறிய வேண்டும். அப்படி ஆராய்ந்து அறிந்து நம் குற்றங்களை நாம் எடுத்து போட்டால் கர்த்தர் நம்மை மன்னித்து நம்மை விடுதலையாக்குவார். அப்படி நாம் சுத்திகரிக்கப்பட்டு இருந்தால் நம் வாழ்க்கை என்று இந்த உலகத்தில் முடிந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த உலகத்தில் முடிந்தால் அடுத்த உலகத்தில் வாழப்போகிறோம். இது முடிவாக இருக்காது. மரணம் முடிவாக இல்லாமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு, இந்த உலகத்திலிருந்து பரலோகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பயணம் போலதான் இருக்கும் மரணம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மரணம் என்பது ஒரு சிறு பயணம். ஒரு சில நிமிடங்களில் நாம் அதை சென்று விடுகிறோம். இந்த உலகத்தின் மனிதராக இருந்த நாம் இருக்கிற நாம் உடனே கர்த்தருடைய ராஜ்யத்தில் பரலோகத்தில் ஒரு உறுப்பினராக நாம் மாறிவிடுகிறோம். இப்படியாக நடக்கிறது. அதனால் மரணம் என்பதே ஒன்று இல்லாமல் போகிறது. அதற்கு அர்த்தமே இல்லாமல் போகிறது. அது முடிவாய் இருந்தால்தான் அது அர்த்தம் உள்ளது. அது இல்லை, இது ஒரு ஒரு பயணம் என்று சொல்லும் போது அங்கு மரணம் என்ற வார்த்தை மறைந்து விடுகிறது. இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிவர வாழ்ந்தால் இந்த உலகத்தில் இச்சை என்பதும் பலவிதமான காரியங்கள் என்பதும் இன்பங்கள் என்று நாம் நினைத்துக் கொள்வதெல்லாம் வெறும் மாயை. எதுவுமே அப்படிப்பட்ட இன்பங்கள் கிடையாது. எந்த விஷயத்திலும் நம் மனம் சலிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்களின் இச்சை, செல்போனில் படம் பார்ப்பது, டிவி பார்ப்பது, மெகா சீரியல், சினிமா, கண் கண்ட எல்லாவற்றையும் பார்க்கிறோம். என்றாவது கண்கள் திருப்தி அடைகிறதா? இது எனக்கு போதும், ஆஹா இன்னைக்கு திருப்தியாக இருக்கிறது என்று என்றாவது பார்த்து நினைக்கிறோமா? இல்லை. இன்னும் இன்னும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும். நம் கண்கள் திருப்தி அடையவே அடையாது. கர்த்தரை பார்த்தால்தான் கண்கள் திருப்தி அடையும். அது உண்மையான சந்தோஷத்தை பெறும். இவ்வுலக இன்பங்கள் என்பது மாயை. கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அந்த இச்சை என்பது தீராத ஒரு வியாதி போல அது வந்து கொண்டே இருக்கும். போதும் என்றே சொல்லாது. இச்சை என்பது கொடுக்க கொடுக்க கண்களின் இச்சைக்கு பறி கொடுத்தவர்கள் தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் கண்களால் அதை டிவி பார்ப்பது, சினிமா பார்ப்பது, போன்ற காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் போதும் என்ற மனமே அவர்களுக்கு வருவதில்லை. காரணம் என்ன? அந்த கண்கள் அதனால் திருப்தி அடைவதில்லை. திருப்திப்படுத்த இச்சையினால் முடிவதில்லை. மனிதனுடைய மனதை திருப்திப்படுத்த கர்த்தரால் மட்டுமே முடியும். உலக காரியங்களால் மனிதனுடைய மனம் திருப்தி அடையாது. இது உண்மை. அது கண்களின் இச்சையா இருக்கலாம், மாம்சத்தின் இச்சையா இருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையாக இருக்கலாம். எல்லாம் மாயை. மாம்சத்தின் இச்சையை குறித்து சற்று பார்க்கலாம். சாப்பிடுவது, இச்சையான ஒழுக்கக்கேடாக வாழ்வது, கற்பு நெறி தவறி வாழ்வது, இதிலெல்லாம் என்றாவது போதும் என்று எந்த மனிதனாவது சொன்னதுண்டா? இல்லை. அவன் செய்கிற இச்சையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பான். அதற்கு முடிவே இருக்காது. போதும் என்ற திருப்தியுடைய மனம் இச்சைக்கு வராது. இச்சை கொண்டவர்களின் மனம் முடிவே இல்லை அவர்களுடைய இச்சைக்கு. அது அடங்காது. ஏனென்றால் அதில் எந்த சந்தோஷமும் இல்லை என்பதே உண்மை. இச்சை என்பது பாவம், அது வேண்டாம். அது மனித மனதை திருப்திப்படுத்துவது போல நடிக்கும், உண்மையாக திருப்திப்படுத்தாது. இச்சையினால் எந்த மனமும் திருப்தி அடைவதில்லை. அது கண்களின் இச்சையாய் இருந்தாலும் சரி, மாம்சத்தின் இச்சையாய் இருந்தாலும் சரி. சாப்பிடுகிற இச்சை நிறைய பேருக்கு உண்டு. அப்படி அவர்கள் அதிகமா என்ன என்ன சாப்பிட்டாலும் திருப்தி அடைகிறதா? இந்த ஜீவனத்தின் பெருமை, பெருமைப்படுகிற மனம், நான் பெரிய ஆளாக வேண்டும், என் வீட்டில் நான் பெரியவனாக இருக்க வேண்டும், என் ஊரில் நான் பெரியவனாக இருக்க வேண்டும், என் தேசத்தில் நான் பெரியவனாக இருக்க வேண்டும். எந்த பெரியவனாகவும் ஆறு அடிக்கு மேல் வளர முடியாது. அது சும்மா பெரியவன் என்ற வார்த்தைக்கு மனிதனுக்கும் சம்பந்தம் இல்லை. கர்த்தர் ஒருவரே பெரியவர், சர்வலோகாதிபதி. நம்மை படைத்தவர் தான் பெரியவர், நம் தகப்பன் பெரியவர், அவருடைய பிள்ளைகள் நாம். அந்த தாழ்ந்த எண்ணம் நமக்கு வேணும். தாழ்மையான குணம் வேண்டும். தாழ்ந்த மனம்தான், தாழ்மையான இருதயம் உள்ளவர்கள் தான் உண்மையிலேயே உயர்ந்த மனிதர்கள். கர்த்தர் அதை தான் சொல்லுகிறார், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தேவனால் உயர்த்தப்படுவான். ஒரு பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனில் நித்தியமான நிரந்தரமான உண்மையான சந்தோஷத்தை அனுபவிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.